ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் channel Learn with Vignesh. So finally ALP CBT 2ஓட results வந்தாச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே சொல்லிடுறேன், ரிசல்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி சிபிஐடியோட வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். காலையிலேருந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதை பற்றின மெசேஜும் அமிச்சேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க, எந்த ஜோனில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அண்ட் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, உங்களோட பார்ட்டி ஸ்கோர் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ உங்களுக்காக ஃபார் ரெஃபரன்ஸ்க்காக தான் ஆக்சுவலாக கோயிங் டு கம்ப்ளீட் லாஸ்ட்ல இருக்கேன். ஒரு ரெண்டு பேட்டரி டெஸ்ட் தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ எப்பயும் போல் நான் எப்பயுமே உங்களுக்கு எப்படி கொண்டு வருவேன் சிறப்பாக, அந்த மாதிரி நான் எதிர்பார்க்காத அளவுக்கு பெருசாக வீடியோ இருக்கும். ஸோ அந்த வீடியோவோட ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் தான் சொல்கிறேன். வீடியோ நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? சிபிஏடியோட ஒரு சிங்கிள் ஒன் ஷாட் வீடியோ, அதுலேயே 5 பேட்டரி டெஸ்ட், அஞ்சுலேயும் என்னென்ன இருக்குது, ஒவ்வொரு பேட்டரி டெஸ்ட்டுக்குள்ளே இருக்குது டைப்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே what is அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் நிறையா உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு இருக்கும். அதாவது புக்கு பிடிஎஃப் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ஸோ நான் என்னோட வே ஆஃப் டீச்சிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி 5 பேட்டரி டெஸ்ட்டும் நான் டீச் பண்ணி ரொம்பவே பெரிய வீடியோ இன்னும் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்குங்கிறதுனால என்னால் சொல்ல முடியல. பட் உங்களால் ஒரு நாள்ல இருந்து 2 நாள்லயே கம்ப்ளீட் பண்ணி ப்ராக்டிஸுமே பண்ணிட முடியும். அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளான ட்ரிக்ஸ், எந்தெந்த இடத்துல என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். So no need to worry. Sorry, extremely sorry for the delay. நிறைய பர்சனல் இஷ்யூஸ், அதையே ஒரு வீடியோவாக பண்ணலாம். ஆக்சுவலி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனது, ஹவுஸ் ஷிஃப்டிங், இந்த மாதிரி நிறைய பர்சனல் இஷ்யூஸ் இருந்தது. அதுதான் இல்லைன்னா நான் உங்களுக்கு பிஃபோராகவே கொடுத்துருப்பேன். பட் அந்த ஒரு வீடியோ போதும், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணியிருக்கேன். ஸோ ரிசல்ட்ஸை பற்றி நான் பேசுகிறேன். ஆல்ரெடி ரிசல்ட்ஸ் வந்த உடனே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து மெசேஜ் வர ஆரம்பிச்சிருச்சு செலக்டட் அப்படின்னு. அதுவே நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பிடிஎஃப் ஆல்ரெடி அப்லோடட். பிடிஎஃப்ல உங்களோட நம்பரை நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நம்பர் இங்கே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செலக்டட், இல்லை அப்படின்னா not selected. So selected students, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காம இந்த கூகுள் ஃபார்ம் கீழே கொடுத்துருக்கேன், டெலகிராம்லேயும் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் 4-5 ஃபீல்டு தான் வரும், அதை மட்டுமே ஃபில்அப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஸோ ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். Based on the performance in the second stage computer based test conducted so and so, அந்த டேட்லாம் கொடுத்துருக்காங்க. For the post of ALP, candidates bearing the roll numbers listed hereinundar have been provisionally shortlisted for appearing in the aptitude test scheduled on 15/7. ரெண்டு ஷிஃப்ட்ல நடக்க போகுது. ஆப்டிடியூட் டெஸ்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க, 68 மினிட்ஸ் டியூரேஷன். இதை பற்றி நம்ம தனியாக பார்த்தோம்னா பெட்டராக இருக்கும். அதாவது உங்களோட சிபிஏடி வீடியோவில் இதுதான் இன்ட்ரோடக்ஷனு, பயங்கரமான ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்கும். அதில் A to Z உங்களுக்கு நான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். ஸோ அந்த ஃபீல்டே நம்ம இப்போ படிக்கவே வேண்டாம், ஓகேவா? The shortlisted candidates for CBAT should produce the vision certificate. ஏற்கனவே நான் சொன்னேன், in the prescribed format for A1 standard. இது கண்டிப்பாக. ஆக்சுவலி இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டோம். டவுட் இருந்ததுன்னா அகைன் அதை நான் டெலகிராமையும் ஷேர் பண்ணுறேன், சரியா? No need to worry. Candidates can also view their individual scores and their shortlisting status for CBAT by logging in through the link provided on the official website of the RRBs, duly entering the register number and date of birth. So நான் இந்த வீடியோ உடனே பண்ணிட்டேன். ஸோ டில் now வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இந்த இவங்க இதில் சொல்லியிருக்காங்க இல்லையா லிங்க், அதெல்லாம் ஓப்பன் ஆகலை. ஆனாலும் நான் நம்மளோட டெலிகிராம் சேனலில் அதை அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்க, செலக்டட் ஸ்டூடெண்ட்ஸ், மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதுதான் எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சிபிஏடியை பொறுத்த வரைக்கும் என்னோட பெஸ்ட்டை நான் வீடியோவில் பண்ணியிருக்கேன், ரொம்ப பயங்கரமாக, சரியா? அந்த ஒரு வீடியோ போதும், உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். எப்பயுமே நான் என்னோட வீடியோவில் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எக்ஸாம் லெவலுக்கு கொண்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் சிபிஏடியுமே கொண்டு போயிருப்பேன். So congratulations to all the selected students especially. மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறந்துடாம இந்த கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க. ஸோ சிபிஏடி நல்லா பண்ணுங்க. Last step towards the selection. So வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.